உம் கொடி சுற்றி பிறந்தால் கொழுந்தனுக்கு ஆகாது, மாலையிட்டு பிறந்தால் மாமனுக்கு ஆகாது அப்படின்ற ஒரு ஐதீகம், ஒரு வார்த்தை உண்டு. ஆனா ஒரு ஈஸியான ஒரு விஷயம் நினைச்சுக்கோங்க, குழந்தை அம்பிளிக்கல் கார்டு உள்ள விளையாடும், உள்ள போய் சொப்பு சாமான் போட முடியாது.
ம்.
அதுக்கு என்ன இருக்கு அந்த அந்த அதை வச்சுட்டு அவங்களே விளையாடுவாங்க, அவங்களே ரிமூவ் பண்ணிப்பாங்க. ஸோ ஏழாம் மாசம் ஒரு குழந்தை வந்து கொடி சுத்தி இருக்கும்.
ம்.
டெலிவரி பாத்தீங்கன்னா நார்மலா கொடி சுத்தாம வந்திருக்கும். ஒவ்வொரு ஸ்கேனுக்குமே மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா அதுதான் அது அதுதான் அதோட விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே அந்த குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைய நம்ம குறை சொல்லக்கூடாது.
ம்.
அதுக்கு என்ன நிவர்த்தி பண்ணணும், அதை என்ன செய்யணும்ன்றதை நம்ம பார்க்கணும். அப்ப அந்த குழந்தை ஒரு ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரத்துல குழந்தை கொடி சுற்றி பிறந்தால் கொழுந்தனுக்கு, மாலையிட்டு பிறந்தால் மாமனுக்கு. அப்ப என்ன பண்ண, அந்த முதல் பாதம் தோஷம் வந்து தாய் மாமனுக்கு தோஷம் ஆயிருது. இரண்டாம் பாதம் என்னது தந்தைக்கு தோஷம் ஆயிருது. மூன்றாம் பாதம் யாருக்கு தோஷம்னா தாய்க்கு தோஷம். நாலாவது பாதம் சிறிதளவு, பெருசா ஒன்றும் ஆபத்து கிடையாது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், கருஞ் சட்டி இருக்கு பாத்தீங்களா, அந்த கருஞ் சட்டியில நல்லெண்ணெய ஊத்திட்டு அந்த தாய்மாமனோட முகத்தையும் குழந்தையோட முகத்தையும் பார்த்தால் ரொம்ப நல்லது.
ம்.
அதை பார்த்துட்டு அதை வந்து நம்ம யாருக்கா தானம் செஞ்சிரும்.
ம்.
அதன் பிறகு என்ன பண்ணலாம், இரண்டாம் பாதம் தோஷம் இருந்தா அந்த தந்தை வந்து வெள்ளி தானம் செய்யறது ரொம்ப சிறப்பு. வெள்ளி தானம்ன்றது பாத்தீங்கன்னா இந்த சுத்தி இந்த நாகம் வச்ச மாதிரி இருக்கும். அதை வாங்கி கொண்டு போயிட்டு கோவில் உண்டியில கூட நம்ம போடலாம். மூன்றாம் பாதம் தாய்க்கு இந்த மாதிரி சுத்தி வரும்போது, ஏன்னா நம்ம வந்து தாய் வழியா வரும் இல்லையா, அப்ப எல்லாத்தையும் இந்த சின்ன சின்ன கிரக அமைப்புகள் அதுக்கு நம்ம யாருமே பழைய சுமத்த முடியாது.
ம்.
அதாவது சொல்ல, ஒரு துளி நிவாரணம் தான் அந்த பரிகாரம். சோ ஆயிரம் தலை பார்த்தா அரை பாவம் குறையும்ன்ற மாதிரி நம்மளால முடிஞ்ச விஷயங்களை பண்றது நல்லது. அப்ப அந்த மூணாவது பாதம் தாய்க்கு தோஷம் தான் என்ன பண்ணலாம், குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து சென்னையில இருக்க அஷ்டலட்சுமி கோவிலுக்கு போயிட்டு வந்தா மிகவும் சிறப்பு.